சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரோஹிங்கியா அகதிகள் காணாமல் போவது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் தொடரப்பட்ட வழக்கை தலைமை நீதிபதி சூர்யகாந்த், நீதிபதி ஜாய்மல்யா பாக்சி அமர்வு விசாரித்தது. மனுதாரர் வாதிடும்போது, கடந்த மே மாதம் சில ரோஹிங்கியாக்களை டெல்லி போலீசார் கைது செய்தனர். அதன் பின் அவர்கள் இருக்கும் இடம் பற்றி எந்த தகவலும் இல்லை. நாடு கடத்தப்பட்டிருந்தால் அது சட்டப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி சூர்யகாந்த், ரோஹிங்கியாக்களை அகதிகள் என்று அறிவித்து இந்திய அரசு உத்தரவு ஏதும் பிறப்பித்திருக்கிறதா? ஒரு அகதிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து இல்லை. அவர் சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைந்தால் அவரை இங்கேயே வைத்திருப்பது நமது கடமையா எனவும் தலைமை நீதிபதி கேட்டார். பதிலளித்த மனுதாரர், நாங்கள் அகதி அந்தஸ்து கேட்கவில்லை. இந்த வழக்கு அவர்கள் காணாமல் போவது தொடர்பானது. நாடு கடத்தல் நடைமுறையை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றுதான் கேட்கிறோம் என்றார். தலைமை நீதிபதி கூறும்போது, வட இந்திய பகுதியில் மிகவும் முக்கியமான எல்லைகள் உள்ளன. ஊடுருவல்காரர்கள் வந்தால் உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் வழங்குகிறோம் என கூறி அவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்க வேண்டுமா? அவர்களை திருப்பி அனுப்புவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? சட்டவிரோதமாக எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் நுழையும் ஊடுருவல்காரர்கள் எங்களுக்கும் உங்கள் சட்டம் பொருந்தும். உணவு, தங்குமிடம், குழந்தைகளுக்கு கல்வி உரிமை உண்டு என்று கூறினால் அதற்கேற்ப சட்டத்தை மாற்ற வேண்டுமா? நம் நாட்டில் அதிக ஏழை மக்கள் உள்ளனர். அவர்களுக்கு இந்த சலுகைகள், வசதிகள் பெறுவதற்கு உரிமை இல்லையா? ஏன் அவர்கள் மீது கவனம் செலுத்தக்கூடாது என கூறிய தலைமை நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார்.